காட்டுல பிரம்மாண்டமான அரண்மனை. அங்க இருந்த குரங்கு ராஜாவோட மனம் மாற்றத்தை பத்தின சுவாரஸ்யமான கதைக்களங்கள் கொண்ட கதை இது. நீண்ட நாளா நிறைவேறாத விஷயங்களை சாதிக்கிறது எப்படி? இதுக்கெல்லாம் தடையா இருக்க சோம்பேறித்தனத்தை தகர்த்தெறியறது எப்படி? 8 மணி வரைக்கும் தூங்குறனா எப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து பழகிறது? இது போன்ற பல கேள்விகளுக்கு சுவாரஸ்யமான கதையின் மூலியமா விடை தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த கதையை ஸ்கிப் பண்ணாம முழுசா கேட்கணும், சரியா? நீங்க கேட்டுட்டு இருக்கிறது கதை கேளு லிட்டில் ஸ்டோரி. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? இரண்டு பிரம்மாண்டமான மாபெரும் மலைகளுக்கு இடையில ஒரு அடர்ந்த காட்டு பகுதி இருந்துச்சு. அந்த இடத்த ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அற்புதமாகவும் மாத்துற அழகான அரண்மனை ஒண்ணு காட்டின் மத்தியில இருந்துச்சு. அது குரங்குகள் ராஜ்யம் செய்யக்கூடிய அரண்மனை. அந்த அரண்மனையில வீரன் அப்படிங்கிற பெயர் கொண்ட பெரிய குரங்கு ஒண்ணு அந்த கூட்டத்துக்கே தலைவனா இருந்துச்சு. அந்த பிரம்மாண்டமான அரண்மனை இந்த குரங்கு ராஜாவுக்கும் அவனோட மனைவிக்கும் சொந்தமானது. விண்ணை முட்டும் அளவிற்கு உயரமான மரங்கள், பல பழக்கும் நீர்வீழ்ச்சிகள், வண்ணமயமான பூக்கள்னு பாக்கறதுக்கே அந்த அரண்மனை அவ்வளவு அழகா இருந்துச்சு. இப்படி இயற்கையின் அழகால சூழப்பட்ட அரண்மனைக்கு சொந்தமான அரசர் எப்படி இருக்கணும்? நல்ல வீரத்தோடவும் சுறுசுறுப்போடவும் தன்னோட ஒட்டுமொத்த இனத்துக்கே எடுத்துக்காட்டாதானே இருக்கணும். ஆனா இந்த அரச குரங்கு அதுக்கெல்லாம் நேர்மாறா இருந்துச்சு. மிகவும் அற்புதமான உடல் வலிமை, பாக்கறதுக்கும் பிரம்மாண்டமா இருக்கும். ஆனா அது ஒரு சோம்பேறி குரங்கு. எப்ப பார்த்தாலும் அரண்மனை படுக்கையில படுத்திருக்கும். சுவையான பழங்கள், உணவுகள்னு என் நேரமும் மென்று தின்னபடியே இருக்கும். அந்த அரச குரங்குக்கு மிகவும் பிடிச்ச வேலை என்ன தெரியுமா? நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நீண்ட நேரமா தூங்குறது தான். வீரன்னு பெயர் கொண்ட அந்த குரங்குடைய வாழ்க்கை இப்படிதான் போயிட்டு இருந்தது. இந்த அரச குரங்கோட மனைவியின் பெயர் கோதை. அவ தன்னோட கணவனை மிகவும் நேசிச்சா. அவ கணவன் இந்த ராஜ்யத்துக்கே அரசரா இருக்கிறத நினைச்சு அவளுக்கு பெருமைதான். ஆனா அவன் இப்படி சோம்பேறியா இருக்கிறத நினைச்சு ரொம்பவும் கவலைப்பட்டா. அவனோட செயலற்ற இந்த வாழ்க்கை முறை வருத்தங்களையும் சில வாய்ப்புகள் இழப்பையும் ஏற்படுத்தும் நினைச்சு பயந்தா. தன் கணவனை ஊக்குவிக்க பல்வேறு முயற்சிகளையும் செஞ்சு பார்த்தா. அவன்கிட்ட பேசி புரிய வைக்கிறதுக்கும் பாடுபட்டா. ஆனா எதுவுமே வேலைக்காகல. இந்த ராஜ குரங்குக்கும் தன் மனைவி மீது அதிக அன்பு இருந்துச்சு. மனைவி ஒவ்வொரு முறையும் இவனை மாத்துறதுக்கான முயற்சிகளை செய்யும் போதெல்லாம் இந்த அரச குரங்கும் அவளுக்கு வாக்குறுதிகளை கொடுக்கும். ஆனா அது எல்லாமே ஒரு சில நாட்களுக்கு தான். அவனுடைய சோம்பேறித்தனம் தன் மனைவிக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நீண்ட காலம் நீடிக்க விடாது. தன் கணவனோட இந்த செயலால இவ மனமுடைஞ்சு போய் கவலைப்பட ஆரம்பிச்சா. இத பத்தி தனிமையில உட்காந்து அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் இந்த காட்டோட மற்றொரு பகுதியில ஒரு சின்ன குடிசையில ஞானி ஒருத்தர் வசிச்சுக்கிட்டு வந்தது இவ ஞாபகத்துக்கு வந்தது. அந்த ஞானியும் மனித இயல்புகளை ஆழமா புரிஞ்சுக்கிட்டு நடைமுறைப்படுத்தக்கூடிய சில தீர்க்கமான ஆலோசனைகளையும் வழங்குவாரு. இவரோட ஞானத்தால இவர் பெருமை அந்த ஊர் முழுவதும் பரவி இருந்துச்சு. இந்த செய்தியானது வானர ராஜ்யத்தின் தலைவியான இந்த கோதை குரங்குக்கும் தெரிய வந்துச்சு. தன் கணவனோட சோம்பேறித்தனத்தை சமாளிக்க ஒரு நல்ல தீர்வை அந்த முனிவர் கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில அவரை சந்திக்கிறதுக்காக போறா. வானர ராஜ்யத்தின் அரசியான இந்த கோதை குரங்க பார்த்ததும் முனிவர் வணங்கியபடி, அரசியாரே வாருங்கள், தங்களின் வருகையை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அம்மையாருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்ய நான் காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாரு. அவரோட இந்த பணிவான பேச்சு கேட்ட கோதை குரங்கும், முனிவரே வணங்குகிறேன், உங்கள் உதவியை நாடியே நான் இங்கே வந்துள்ளேன். என் கணவரான வீரன் ஒரு பலசாலிதான். எங்கள் ராஜ்யத்திற்கே தலைவனாக இருக்க அனைத்து தகுதிகளுமே அவரிடம் உள்ளது. ஆயினும் அவர் தன் வலிமையை பயன்படுத்தாது சோம்பேறித்தனத்தினால் தன் வாழ்க்கையை பயனற்றதாக போக்கிக் கொண்டிருக்கிறார். அவர் பேருக்கேற்ற வீரனாக மாற வேண்டும் அப்படின்னு தன்னோட பேச்சை முடித்தபடி முனிவரை பார்க்கிறா. அரசியே, உங்கள் கவலைகளை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் உங்கள் கணவரை சோம்பேறி என்று எதை வைத்து கூறுகிறீர்கள் அப்படின்னு முனிவர் தன்னோட கேள்வியை கேட்டதும் அந்த கோதை குரங்கு சிறிது நேரம் யோசிச்ச பிறகு, ஐயா, அவர் வேலை செய்யவோ தன்னை கவனித்துக் கொள்ளவோ விரும்பவில்லை. மேலும் எங்கள் ராஜ்யத்தின் நிர்வாக பொறுப்பையும் சரிவர கவனிக்கவில்லை. இதை வைத்துதான் அவர் சோம்பேறித்தனமாக இருக்கிறார் என்பதை நான் கருதுகிறேன் அப்படின்னு தன்னோட பதில சொன்னதும் முனிவர் சிரிச்சுக்கிட்டே, ஆனால் அரசியாரே, அதுதான் நீங்கள் தவறு செய்யும் இடம். அவர் இந்த பிறவியின் நோக்கத்தையும் தீவிரத்தையும் இன்னும் சரிவர புரிந்து கொள்ளவில்லை. அதுதான் அவர் இப்படி இருக்க ஒரு காரணம். நீங்கள் ஒன்றை முயற்சிக்க வேண்டும். அவரின் இந்த பிறப்புக்கான ரகசியத்தை அவரே புரிந்து கொள்ளும் வண்ணம் சில காரியங்களை செய்ய வேண்டும். அதற்கு உங்கள் கணவரின் நேரடி பங்களிப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு சொன்னதும் இவளுக்கு ஆர்வம் அதிகமாயிடுச்சு. முனிவரே, உங்கள் திட்டம்தான் என்ன கூறுங்கள் அப்படின்னு கேட்டதும், உங்கள் கணவர் அரண்மனையில் உள்ள ஒரு சிறிய தோட்டத்தை பராமரிக்க வேண்டும். அங்கிருக்கும் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி உரங்கள் போட்டு பூச்சிகளிடமிருந்து அந்த தோட்டத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த வேலைகள் அனைத்தையும் அவர்தான் செய்ய வேண்டும் அப்படின்னு முனிவர் சொன்னதும் இந்த கோதை குரங்கு, ஆனால் முனிவரே, அவர்தான் சோம்பேறி ஆயிற்றே, இந்த தோட்டத்தை பராமரிக்கும் வேலைகளை அவர் எப்படி செய்வார் அப்படின்னு சந்தேகத்தோட கேட்டுச்சு. முனிவர் புன்னகையோட, அரசியே, அவர் சோம்பேறியாக இருக்கலாம், ஆனால் ஆர்வமுள்ள ஒரு அரசர். அந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்ய அவருக்கு அனைத்து தகுதிகளும் இருக்கிறது. சரியான உந்துதலும் தீர்மானமும் இல்லாததால் தான் அவர் இப்படி இருக்க ஒரு முக்கியமான காரணம். அவர் கடுமையான உழைப்பாளி. அதனால்தான் இந்த பிரம்மாண்டமான ஒரு ராஜ்யத்தை அவரால் உருவாக்க முடிந்தது. முதலில் அவருடைய ஆர்வத்தை தூண்ட வேண்டும். பின்பு அதுவே அவரின் இந்த நிலைமை மாறுவதற்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். என்னை முழுமையாக நம்புங்கள், நான் சொல்வதை ஒரு முறை முயற்சித்து பாருங்கள் அப்படின்னு முனிவர் சொன்ன நம்பிக்கையான வார்த்தைகளை கேட்டதும் தான் இந்த கோதை குரங்குக்கும் ஒரு நம்பிக்கை வருது. பின்பு தன் கணவனை சந்திச்சு, ஐயனே, எனக்கு ஓர் ஆசை இருக்கிறது. நம் ராஜ்யத்தில் நிறைய தோட்டங்கள் இருக்கிறது. ஆனால் புதிதாக ஒரு தோட்டத்தை உருவாக்கலாம் என எண்ணுகிறேன். தாங்கள் தான் என் ஆசையை நிறைவேற்ற வேண்டும். என் மேல் இருக்கும் அன்பை வெளிப்படுத்தும் விதமாக தாங்களே எனக்காக ஒரு தோட்டத்தை உருவாக்கி தர வேண்டும். அதில் எனக்கு பிடித்த வண்ணங்களில் மலர்கள் இருக்க வேண்டும். பின்பு நாம் சுவைத்து உண்ணும் இனிமையான பழங்களை தரும் மரங்களையும் நட வேண்டும். தினமும் காலையில் நாம் இருவரும் சேர்ந்து அந்த தோட்டத்தில் மகிழ்ச்சியாக உலா வர வேண்டும். நான் கேட்ட இந்த காதல் பரிசை எனக்காக தருவீர்களா அப்படின்னு கொஞ்சம் குரல்ல கோதை குரங்கு கேட்டதும் இந்த யோசனை அரச குரங்கோட ஆர்வத்தை தூண்டுச்சு. தன் காதல் மனைவி கேட்டபடி தோட்டத்தை பராமரிக்கிறதுக்கும் ஒத்துக்குச்சு. முதல்ல அந்த தோட்டத்தை பராமரிக்கிற வேலைகள் வீரனுக்கு கொஞ்சம் சவாலா தான் இருந்துச்சு. சில சமயங்கள்ல செடிகளுக்கு தண்ணீர் ஊத்துறதுக்கு மறந்து போயிடுவான். சில சமயங்கள்ல அந்த மண்ணுக்கு தேவையான உரங்களை போடுறதுக்கும் மறந்துடுவான். இதனால அந்த தோட்டத்துல இருக்க செடிகள் எல்லாம் காய்ந்து போய் வாடி போக ஆரம்பிச்சுது. அதை பார்த்ததும் வீரனோட மனசுல ஏதோ ஒரு உந்துதல் ஏற்பட்டுச்சு. அட, தன் ஆசை மனைவிக்காக கட்டிய தோட்டம் இது, என் கவனக்குறைவால் இப்படி வாடி போயிருக்கிறதே, இதை பார்த்தால் அவள் கவலை கொள்ளுவாள் அப்படிங்கிறத யோசிச்சு அந்த தோட்டத்தோட நலனுக்கான சில பொறுப்புகள் அவனுக்கு இருக்குங்கிறத உணர ஆரம்பிச்சான். தன்னோட கடமைகளை தீவிரமாவும் செய்ய ஆரம்பிச்சான். ஒவ்வொரு நாளும் காலையிலேயே எந்திரிச்சு அந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊத்தி வாரத்துக்கு ஒரு முறை அந்த மண்ணுக்கு தேவையான உரங்களை போட்டு அக்கறையோட அந்த தோட்டத்தை கவனிக்க ஆரம்பிச்சான். ஒரே மாசத்துல அந்த தோட்டம் நல்லா செழிக்க ஆரம்பிச்சது. பல வகையான பூக்களும் பூத்து குலுங்க ஆரம்பிச்சது. அதை பார்த்த அரச குரங்குக்கு பெருமையாகவும் எதையோ சாதிச்ச மாதிரியான உணர்வையும் ஏற்படுத்துச்சு. ஒரு பொறுப்பை ஏத்துக்கிட்டு அதை சரியான முறையில நிறைவேற்றவும் செஞ்சான். கோதை குரங்கும் அந்த முனிவரும் வீரன் இந்த தோட்டத்தை பராமரிச்சுட்டு வந்ததை பொறுமையோட பார்த்தாங்க. அந்த வீரன் குரங்கு பொறுப்பையும் கடின உழைப்பின் மதிப்பையும் சரியான நேரத்துல கத்துக்குச்சுங்கிறதையும் முனிவர் தெரிஞ்சுக்கிறாரு. இதையடுத்து வீரனின் மனைவிய பார்த்து, பார்த்தீர்களா அரசியாரே, உங்கள் கணவர் ஒருபோதும் சோம்பேறியாக இல்லை. அவருக்கு நோக்கம் மற்றும் பொறுப்புணர்வு இல்லாததுதான் காரணம். இந்த தோட்டத்தை பராமரிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டதால் அவருக்கு வாழ்க்கையில் புதிய திசை கிடைத்துள்ளது. இனி உங்கள் கணவன் கம்பீரமாக வீர நடை போடுவார் அப்படின்னு சொல்லி புன்னகையோட அங்கிருந்து கிளம்புறாரு. தன் கணவனின் இந்த மாற்றத்தை பார்த்த கோதை குரங்கு மகிழ்ச்சியில மூழ்கியே போயிடுச்சு. தன் கணவனின் கைகளை பிடிச்சபடி அந்த தோட்டத்து வழியா தன்னோட அன்பையும் காதலையும் பகிர்ந்தபடி நடந்து போறா. அரச குரங்கும் தன் மனைவிய பார்த்து, இந்த பொறுப்பை ஏற்றதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடின உழைப்பின் மதிப்பையும் உன் அன்பிற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதையும் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு காதல் ததும்ப தன் மனைவியை பார்த்து சொல்லி முடிக்குது. இதையடுத்து இருவரும் அந்த ராஜ்யத்தையே வலம் வர ஆரம்பிக்கிறாங்க. பல வருடங்களுக்கு பிறகு அந்த வீரன் குரங்கு தன்னோட ராஜ்யத்தை சுத்தி பார்த்ததுல பூரிச்சு போது அந்த காட்டுல இருக்க உயரமான மரத்து மேல ஏறி ராஜ்யத்தின் அற்புதங்களையும் அழகையும் உணர ஆரம்பிக்குது. பார்க்கும் திசையெங்கும் பச்சை பசேர்னு மரம், செடி, கொடிகள், கண்ணை பறிக்கும் வண்ணங்கள்ல மலர்கள், சுவையான பழங்கள், இதை எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டுற ஆதவனின் அழகு இப்படின்னு ஒட்டுமொத்த இயற்கையின் அழகையும் ரசிக்குது. இந்த உணர்வு அதுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. தினமும் காலை அந்த ஒட்டுமொத்த ராஜ்யத்தையுமே இருள்ல இருந்து நீக்கி அதனோட அழக மெல்ல மெல்லமா இந்த உலகத்துக்கு காட்டுற சூரிய உதயத்தை பார்க்கணுங்கிறதுக்காகவே அதிகாலையில எழுந்து அந்த ராஜ்யத்தையே உலா வர ஆரம்பிச்சது. தனக்கு பிடிச்ச வேலைகளை அற்புதமான அந்த விடியற் காலையில செய்ய ஆரம்பிச்சது. தன்னோட அமைதிக்காகவும் மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்காகவும் தியானம் செய்யும் பயிற்சியையும் செய்ய ஆரம்பிச்சது. இந்த பழக்கங்கள் அதோட வாழ்க்கையவே ஒட்டுமொத்தமா மாத்திடுச்சு. இப்போ அதன் பேருக்கு ஏத்த மாதிரியே வீரனா வீர நடை போட்டு அந்த ராஜ்யத்தையே வலம் வந்து சிறப்பான முறையில ஆட்சியும் செய்யுது. தன் கணவனை இப்படி பார்த்த கோதை குரங்கு பூரிச்சு போகுது. இதுக்கப்புறம் இந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை காதல் ததும்பும் இனிமையான வாழ்க்கையா மாறுது. இந்த கதை நமக்கு பல விஷயங்களை புரிய வைக்குது. முதல்ல நம்ம சோம்பேறித்தனத்தை போக்குறதுக்கு நாம நமக்குள்ள வளர்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயத்தை தான். அது ஒரு விஷயத்துல நமக்கு நாம ஏற்படுத்திக்கிற ஒரு பிடிப்பு தான். நமக்குன்னு ஒரு சில கமிட்மெண்ட்ஸை வச்சுக்கணும். பொதுவா எல்லாருக்குமே கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஆனா அதையெல்லாம் நாம உணர்வு பூர்வமா செய்யறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதை வெற்றிகரமா நாம செஞ்சு முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற வைராக்கியம் இருக்கணும். அது அந்த கமிட்மெண்ட்டை நம்ம யாருக்காக செய்யறோம் அப்படிங்கறதுல ஆரம்பிச்சு அது செய்யறதுனால நம்ம எதெல்லாம் அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற வரைக்கும் எதுவா வேணாலும் இருக்கலாம். நமக்காகவோ இல்ல மத்தவங்களுக்காகவோ. ஆனா தன்னம்பிக்கையோடவும் வைராக்கியத்தோடவும் செய்ய ஆரம்பிக்கணும். இந்த ஒரு சீக்ரெட் சோம்பேறித்தனத்துல இருந்து நம்மள கொஞ்சம் தள்ளி வைக்கும். இதுக்கப்புறம் நாம என்ன பண்ணணும்? இயற்கையை ரசிக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்குன்னு யாரும் இல்ல, என்னோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்றதுக்கு கூட யாருமே இல்லைன்னு. அந்த மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லவா? உங்க உணர்ச்சிகளையும் ஆசைகளையும் இந்த யூனிவர்ஸை தாண்டி யாராலையுமே சரியா புரிஞ்சுக்க முடியாது. இயற்கையை ரசிச்சு பாருங்க. உங்க மனசுல இருக்க காயங்கள், வருத்தங்கள் இல்ல மகிழ்ச்சியான விஷயங்கள்னு எதுவா இருந்தாலும் சரி, அத இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, அதாவது இந்த இயற்கை கிட்ட சொல்லி பாருங்க. பொதுவா நாம இயற்கையோட பேச ஆரம்பிச்சோம்னா நம்ம மனசு ரொம்பவே ரிலாக்ஸ்டா இருக்கும். அதுவும் அமைதியான ஒரு சூழல்ல இந்த இயற்கையை ரசிச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி பார்த்தது இல்லைன்னா இந்த உலகத்துல மிகப்பெரிய விஷயத்த நீங்க மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆமாங்க, இந்த பிஸியான உலகத்துக்கு நடுவுல இந்த இயற்கைக்குன்னு இருக்கக்கூடிய அமைதியான ஓசையில இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசி பாருங்க. இதை நீங்க ரெகுலரா செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க மனசுல இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஏக்கங்கள் எதுவா இருந்தாலும் சரி, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இத Ho'oponopono technique அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க வாழ்க்கையவே மாத்தக்கூடிய அற்புதமான ரகசியங்களை சொல்லி கொடுக்கிற டெக்னிக் தான் இது. இத பத்தி ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பா மிஸ் பண்ணாம அந்த வீடியோவை பாருங்க. சரி, இயற்கையை ரசிக்கணும், இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசணும்னு சொன்னனே, அதை எந்த நேரத்துல செய்ய ஆரம்பிச்சோம்னா அதற்கான பலன்களை நம்ம உடனடியா பார்க்க முடியும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா அதுக்கான சரியான நேரம் எது தெரியுமா? சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்தம் நேரம் தான். பொதுவா இந்த நேரத்துல பாசிட்டிவான எனர்ஜி நிறைய இருக்கும். இந்த யூனிவர்ஸ் கிட்ட நாம பேசுறதுக்கு சரியான நேரமும் இதுதான். சரி, இந்த நேரத்துல எப்படி எந்திரிக்கிறது? இந்த நேரத்துல தான் நல்லா அசந்து தூங்குவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த எண்ணங்களை உடைக்கிறதுக்கும் ஒரு ரகசியம் இருக்கு. காலையிலேயே நம்ம எந்திரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல நாம எந்திரிக்க கூடாது. ஏன்னா ஒரு கட்டாயத்தின் பேர்ல நாம எந்த ஒரு செயலை செய்ய ஆரம்பிச்சாலும் அதை நம்மால முழுமையாவும் ஈடுபாட்டோடவும் செய்ய முடியாது. அதுக்கு பதிலா நமக்கு பிடிச்ச விஷயத்த அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்களுக்குள்ள வளர்த்துக்கோங்க. அது நீங்க டான்ஸ் பண்றதா இருக்கலாம், புக்ஸ் படிக்கிறதா இருக்கலாம், வரையறதா இருக்கலாம், இல்ல இந்த கதையில வந்த அரசர் வீரன் போல தோட்டத்தை பராமரிக்கிற வேலையா கூட இருக்கலாம். இப்படி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல செஞ்சுட்டு வர மாதிரியான ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. ஆரம்பத்துல நிச்சயமா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். சராசரியா 7-8 மணிக்கு எந்திரிக்கிறவங்களால சட்டுன்னு 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும்னு முயற்சி செஞ்சா நிச்சயமா முடியாது. அதுக்கு பதிலா நீங்க 7 மணிக்கு எந்திரிக்கிற நபரா இருந்தீங்கன்னா முதல்ல 10 நாளைக்கு 6:30 மணிக்கு எந்திரிங்க, அடுத்த 10 நாளைக்கு 6 மணிக்கு, அடுத்த 10 நாட்களுக்கு 5:30 மணிக்கு, அதுக்கப்புறம் 5, 4:30, 4 இப்படின்னு அந்த நேரத்தை கம்மி பண்ணிட்டே வாங்க. அரை மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அதனால இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணி காலையிலேயே எந்திரிக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எதுவா இருந்தாலும் அதை செய்யலாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யறதோட சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அமைதியான நிலையில உட்காருங்க. இதுக்கு நீங்க யோகா, மெடிடேஷன் எந்த பெயர் வேணாலும் கொடுத்துக்கலாம். ஆனா இந்த 5 நிமிஷமும் பாசிட்டிவான விஷயங்களை பத்தி மட்டும் தான் நினைக்கணும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் இல்ல சாதிக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள், உங்களுக்கு பிடிச்ச நபரா இருக்கலாம், இல்ல நீங்க அச்சீவ் பண்ண ஒரு விஷயமா கூட இருக்கலாம். இப்படி நம்மளை சுத்தி ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை நம்ம கிரியேட் பண்ணும்போது நமக்கே தெரியாம நமக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாற்றங்கள் தான் இந்த உலகத்துக்கு உங்களை ஒரு புது மனிதனா அடையாளப்படுத்தும். நிச்சயமா இந்த கதை உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நம்புறேன். இந்த தலைப்புல இன்னும் வேற சில காணொளிகள் வேணும்னா கண்டிப்பா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, எந்த மாதிரியான கதாபாத்திரங்களோட கூடிய கதைகள் வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. உங்களுக்காக அந்த கதையை கூட தொகுத்து வழங்குறதுக்கு நான் தயாரா இருக்கேன். அதுக்கப்புறம் நான் எப்போதும் சொல்ற மாதிரி தான், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. இந்த நல்ல விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையும் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய கதைகளை நீங்க தொடர்ந்து பார்க்க முடியும். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.